பூமி சித்தா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம பூமியை வந்து நின்றுக்கிட்டே இருக்காங்க. அல்ல மீனை வந்து உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவங்களுக்கும் வந்து சக்தி வந்து பெருகிக்கிட்டே இருக்குது. நம்ம பூமிக்கும் ஆப்போசிட்டில் இருக்கிற அல்ல மீனால் சமாளிக்க முடியல. இருந்தாலும் கெத்தாக வந்து பேசிகிட்டு இருக்காரு. ஏய், நான் இரநூறு வருஷம் வந்து தவம் செஞ்சவன், உன்னால் எதுவுமே செய்ய முடியாதுங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டேன்னு வந்து ஆடி போயிட்டாங்க. ஏய், நீ வேணால் என்ன வேணாலும் பண்ணியிருக்கலாம், ஆனால் என்ன இங்கேருந்து அனுப்பிச்சி வைக்க யாருமே இல்லை, எனக்கு நல்லாவே தெரியும். அது எனக்கு தெரியாத நினச்சியா? அது ரொம்ப கஷ்டமான விஷயந்தான். ஏன்னா நீ வந்து அம்மனோட வரம் வந்து பெற்றிருக்க. இருப்பினும் இந்த நேரத்தில் நான் உன்னை அனுப்பிச்சி வச்சிட்டேன்னு வச்சுக்கேன், திருப்பி நீ இந்த இடத்துக்கு வரவே முடியாது, அது உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது தான் யோசிக்கிறாங்க. சரி நானும் பார்த்துக்கிறேன்னு சொல்லும்போது கார்த்தியாயினி வந்து இங்கே சக்தி வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் அந்த கருப்பு புகை வந்து பொம்மி பக்கத்தில் வந்து அனுப்பிச்சி வைக்கிறாங்க. அல்ல மீன் சாப்பிட்ட மாதிரி கையில் வந்து மாயாஜாலம் மூலியமாக பொம்மி கொண்டு வந்து சும்மா ரப்பு ரப்புன்னு அந்த புகையை வந்து அடித்தோன்னே அது துண்டை காணும் துணியை காணும்னு ஓடி போயிடுச்சு. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இதே மாதிரி உன்னை ஓட ஓட விட போகிறேன், நீ ஏன் இங்கேருந்து பொழைச்சி போகணுன்னா இங்கேருந்து தப்பிச்சு போயிடு, இல்லைன்னு வச்சுக்கேன் நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. தமனாக்கு இந்த பக்கம் வந்து அப்படியே வந்து தலை சுற்றிக்கிட்டே இருக்குது. தமனா என்னம்மா நீ இப்படி பண்ணிகிட்டு இருக்க, இன்னும் பத்து நிமிஷம் தான் இருக்குது, தேவையில்லாமல் இந்த மாதிரி பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காத, வீட்டில் இருக்க எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் வேறு மாதிரி ஆகிடும், நீ அதை இதை சாப்பிட போறியா இல்லையா அப்படின்னு சொல்லி ரகுவரன் வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் முடியாது சித்தப்பா, நம்ம ராணிக்கும் சரி பொம்மிக்கும் சரி ஒரு முடிவு தெரியாமல் நான் இது மாதிரி எந்த இதையும் சாப்பிட மாட்டேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம தமனா பிடிவாத கறியாக இருக்கலாமா, அதுக்குன்னு நம்ம ஜெயிக்கணும்னா ஜெயிக்கிறத ரசித்து பார்க்குறதுக்கு நம்ம இருக்கணும், தேவையில்லாமல் நீ இப்படி பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருந்தேன்னு வச்சுக்கேன் அப்புறம் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. நம்ம ரகுவரன் இருந்தாலும் காது கொடுத்து கேட்காத மாதிரி தெரியுது. அல்லமீனே வந்து கொஞ்சம் தவிக்கிறாருமா, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லும்போது நிச்சயம் அல்லமீன் தான் ஜெயிப்பாங்க, அது எனக்கு நல்லாவே தெரியும், நம்ம குரு நம்மளை கைவிட்டுற மாட்டாங்க அப்படின்னு தான் நம்ம தமனா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இருப்பினும் வந்து தமனாவுக்கு சுத்தமாக அங்கே என்ன நடக்குதுன்னே தெரியாத அளவுக்கு தான் இருக்குது அந்த இடத்துல. ஒரு பக்கம் ஏய் மரியாதை நீ போக போறியா இல்லையான்னு சொல்லி பொம்மி வந்து கேட்குறாங்க. இருப்பினும் வந்து அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. வானதி ராசாத்தி இது வரைக்கும் இந்த சாமி ரூபத்தில் வந்தாங்களே அவங்க எல்லாருமே வந்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அஞ்சு ஆறு பேராக வந்து தெரியுறாங்க. தெரிஞ்சவனும் வந்து அல்லமீன் வந்து என்ன செய்யணுன்னே தெரியல அந்த இடத்துல. எல்லாரும் சேர்ந்து அல்லமீனை அப்படியே தூக்கி மேலே வந்து கொண்டு போயிட்டாங்க மொட்டை மாடிக்கு. ஐயோ அல்லமீனே வந்து அமுச்சு வச்சுருவாங்க போல இருக்கே, இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னு தெரியலையே, நம்ம குருவை நம்ம தான் காப்பாற்றணும்னு சொல்லி குருவுக்கு சக்தி போடுற மாதிரி இருக்கிற மந்திரவாதிங்களாம் பூஜை வந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அல்லமீனுக்கு வந்து சக்தி வந்து ஏற்றுறதுக்காக கீழே வந்து பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் கார்த்தியாயினி வந்து பூஜை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த பக்கம் அவங்க வந்து பொம்மைக்கு வந்து சக்தி வந்து அதிகேற்றுறதுக்காக இந்த பக்கம் இவங்க வந்து மல்லு கட்டிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சாமி வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம பொம்மைக்கு துணையா, பொம்மி நான் உன்கிட்ட சொன்னது விஷயம் எல்லாம் ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லும்போது தான் ஃப்ளாஷ்பேக் மாதிரி சின்ன போர்ஷனாக நமக்கு காட்டுறாங்க.
நீ எக்காரணம் கொண்டோ இவங்கிட்ட தோத்துறக்கூடாது, தோக்கிற மாதிரி சுச்சுவேஷன் வந்துட்டா நீ இங்கேருந்து எஸ்கேப் ஆயிடணும். அப்படி எஸ்கேப் ஆகிட்டா எப்படி இருந்தாலும் இந்த குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு ஏதோ ஒரு ரூபத்துலையாவது வரலாம். ஆனால் இவன் கையால் நீ போயிட்டேன்னு வச்சுக்கியேன், இத்தனை நாளாக நானே உனக்கு வரம் ஏகப்பட்டது கொடுத்துருக்கேன், அது எல்லாமே உனக்கு நெகட்டிவாக மாறிடும். அதுக்கப்புறம் நீயும் இவனை மாதிரி ஒரு இதுவாக மாறிடுவ அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டவன் வந்து பேரதிர்ச்சியாக இருக்காங்க. நான் இந்த இதில் போட்டியில் தோக்கவே கூடாது, இவனை பத்திரமா வந்து அமுச்சு வைக்கணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப தான் ஒட்டுமொத்த பேரும் வந்து சப்போர்ட் பண்ண வந்துடுறாங்க. அந்த இடத்துல நம்ம பொம்மிக்கு வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். இது வரைக்கும் யார் யாரெல்லாம் வந்து பூஜை பண்ணுறதுக்கெலாம் வந்தாங்களோ அவங்க எல்லாருமே வந்து நிற்கிறாங்க. ஏய் அல்ல மீனுக்கு ஏதோ பிரச்சனை வரப்போகுது, நம்ம தான் வந்து உஷாராக வந்து பூஜை பண்ணிகிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போன்னு பார்த்து அல்ல மீனுக்கு வந்து சக்தி வந்து அதிகமானதுனால ஒரு பக்கம் எல்லாரையும் வந்து அனுப்பிச்சி வச்சுக்கிட்டு இருக்காங்க. பூஜைக்கு ஏற்கனவே வந்தவங்கெல்லாம் பொம்மி மட்டும்தான் சோலவாக வந்து நிற்கிறாங்க போல இருக்குது. அச்சோ பொம்மி மட்டும் தன்னந்தனியாக இருக்காளே, இப்போ என்ன பண்ண போகிறோன்னு தெரிலங்கிற மாதிரி தான் கார்த்தியாயினி வந்து யோசிக்கிறாங்க. அக்கா உங்களுக்கு எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, நீ கொஞ்சம் அமைதியாக இருமா, நீ பட்டப்படாமல் இருந்தாலே போதுங்கிற மாதிரி தான் கார்த்தியாயினி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அவங்கள்ட்ட இருக்கிற கடைசி சக்தி இது ஒன்று தான் இருக்குது, இந்த சக்தியை வந்து நம்ம பொம்மிக்கு வந்து கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு மாயாஜாலம் மூலிமா அப்படியே வந்து மேலே வந்து ஒரு பந்து போல் வந்து அனுப்பிச்சி வைக்கிறாங்க போல இருக்குது. அந்த இடத்துல நம்ம கார்த்தியாயினி அதை அப்படியே வந்து பொம்மி வந்து வாங்கிட்டாங்க. வாங்கிக்கிட்டு ஒரு மந்திர கயிறு மாதிரி வருது போல இருக்குது. அதை சுற்றி வந்து கட்டி வச்சிடுறாங்க அந்த குருவை. உடனே அவராலையும் எதுவும் செய்ய முடியாமல் போயிடுச்சு போல இருக்குது. சும்மா சுற்று சுற்றுன்னு சுற்றுறாங்க. வேறு லெவலில் மாயாஜாலமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். உடனே இங்கே இருக்கிற மந்திரவாதிங்களாம் பட்டப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. திடீர்னு வந்து அவர் வந்து ஈஸியாக வந்து அந்த மந்திரக்கட்டை வந்து உடச்சி எறிஞ்சிடுறாப்புல. இதுதான் உன்னோட சக்தியா, செம காமெடியாக இருக்கு போ, நான் தான் சொல்லியிருக்கேன்ல, உன்னை விட நூறு மடங்கு ஆயிரம் மடங்கு எனக்கு சக்தி அதிகம், உன்னால் எதுவுமே செய்ய முடியாதுன்னு கடுப்பாயிட்டாங்க நம்ம பொம்மி. அப்படியே அவன்கிட்ட சண்டை போட்டால் தான் உண்டுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நம்ம பொம்மி வந்து நேரடியாக வந்து அட்டி அட்டின்னு அடிக்கிறாங்க நம்ம குருவை. குருவை அடிக்கிறத பார்க்குறாங்க தூரத்தில் இருக்கிறவங்களாம், என்னடா அவள் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா, இவங்க யார் என்ன எதுன்னு தெரியாமல் பொம்மி வந்து போராடிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது பொம்மியை போட்டு திருப்பி வந்து அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே வந்து இது எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிற மந்திரவாதிங்க தமன்னாட்ட வந்து சொல்கிறாங்க, தமனா வெளியில் வா தமனா, மொட்டை மாடியில் வந்து எல்லாரையும் அமுச்சு வச்சாச்சு, பொம்மி மட்டும் தான் தன்னந்தனியாக இருக்கா, இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே எல்லாம் முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் இருக்குன்னு அவங்க கையில் கட்டியிருக்கிற வாட்ச் மூலியமாக வந்து சொல்கிறாங்க போல இருக்குது. இதை பார்த்தோன்னே வந்து பேரதிர்ச்சியாக இருக்காங்க. நீ திருந்தவே மாட்டியா அப்படின்னு சொல்லும்போது என்னை வெளியில் கூட்டிகிட்டு போவாங்க, எதுவாக இருந்தாலும் பொம்மி போனதுக்கப்புறம் தான் நான் வந்து நான் இதை சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி அடம்பிடிச்சிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து வெளியில் வராங்க. இருப்பினும் வந்து அவங்களுக்கு என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சுத்தமாக வந்து நம்ம தமன்னாக்கு வந்து தெரியவே இல்லை. அப்படியே நடந்துக்கிட்டே தான் இருக்காங்க. அப்படியே அந்த இடத்துல வந்து நிற்கிறாங்க. மொட்டை மாடியில் இப்போ என்ன மாமா தெரியுது சொல்லுங்கள் சொல்லுங்கன்னொன்னே நீ இன்னமும் வந்து கேட்க மாட்டியான்னு சொல்லி கன்னத்திலே பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. உன்னை இந்த நேரத்தில் நான் அடிக்கக்கூடாதுன்னு தான் பார்க்குறேன், ஆனால் நீ சொல்கிற விஷயத்தை கேட்குறியான்னு சொல்லி மனோட்ட நடந்த விஷயம்லாம் சொல்கிறதுக்காக ஃபோன் அடிக்கலான்ட்டு இருக்காங்க. இப்போதைக்கு யார்ட்டையும் எதுவும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லும்போது, தமனா நீ இத்தனை நாளாக பார்க்கணும்னு நினச்ச கண்குலா காட்சியை இப்போ பாருமா, நீ நினச்ச காரியம் வந்து நிறைவேற போகுது அப்படின்னு சொல்லும்போது அங்கே அல்லமீன் வந்து ஒரு கட்டம் வந்து செமையாக வந்து ஓங்கி நிற்கிறாப்புல. பொம்மிக்கு என்ன செய்யணும் ஏது செய்யணும் சுத்தமாக தெரியல. அந்த அம்மன் சொன்னது இன்னொரு வாட்டி காதில் வந்து விழுவுது அந்த இடத்துல. நம்ம பொம்மிக்கு நீ இந்த வாட்டி யார் கூட வந்து மோதுறோன்னு முக்கியம் இல்லை, அவர் உன்னோட பல மடங்கு சக்தி வாய்ந்தவராக கூட இருக்கலாம். ஆனால் நீ வந்து கொஞ்சம் உஷாராக வந்து இருக்கணும். தோற்று போகிறது பின் வாங்குறதெல்லாம் இங்கே ஒரு விஷயமே இல்லை. ஆனால் நான் சொன்னது மட்டும் செஞ்சுருக்கணும். நீ உன்னை பாதுகாக்கணும், பார்த்துக்க, காலத்தை வந்து இழந்துட்டா திருப்பி கிடைக்காது அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல வந்து பொம்மி வந்து எப்படி எஸ்கேப் ஆகலாம் தான் யோசிக்கிறாங்க. இனிமேல் பக்கம் பூஜையெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சுன்னு கார்த்தியாயினி வந்து சொன்னனால எல்லோரும் வந்து சந்தோஷப்படுறாங்க. பூஜையெல்லாம் நடந்த மாதிரியே தெரியலையே. அதாவது என்ன நடந்துச்சுன்னா, நீங்கள் வந்து பேசுனீங்கல்ல, மந்திரத்தை வந்து சொன்னனால நீங்கள் வந்து தியான நிலைமைக்கு வந்து போயிட்டீங்க. உங்கள் மனசு வந்து அமைதியாயிட்டனால உங்களுக்கு என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னே தெரியாமல் அப்படியே மனசெல்லாம் சாந்தி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தியாயினி. அப்படிங்களா, ரொம்ப இனிமையான இதுவாக இருந்துச்சு. சரி, நான் இப்போ லிங்கத்தை வச்சு நம்ம பொம்மிக்கு பூஜை பண்ண மாதிரி ராணிக்கும் பூஜை பண்ணால் சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு கார்த்தியாயினி வந்து அப்படியே அந்த கையில் வந்து ஒரு லிங்கத்தை வந்து கொண்டு வராங்க. தலையிலேருந்து கால் வரைக்கும் அப்படியே வந்து மாயாஜாலம் மூலியமாக வந்து அந்த பொம்மியை வந்து காக்கணும், இந்த பக்கம் ராணியும் காக்கணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல செஞ்சிட்ருக்காங்க. ஒரு பக்கம் ஈசனோட அருள் வந்து நம்ம ராணிக்கு வந்து கிடைக்கிது, அதே மாதிரி பொம்மிக்கும் கிடைக்கணும். இப்போ நான் மாடிக்கு நான் போய் நானும் சண்டைக்கு நிற்கணுங்கிற மாதிரி கார்த்தியாயினி ஒரு பக்கம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இனிமேட்டு நம்ம ராணிக்கு எந்த பிரச்சனையும் வராது, சரிங்களா, அஞ்சு பூஜையும் சூப்பராக வந்து நடந்து முடிஞ்சிருச்சு, இனிமேட்டு நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லைன்னு சொல்லிடுறாங்க. நான் இப்போ மேஜிக் பண்ண போகிறேன், நானும் வந்து மறைய போகிறேன் இங்கேருந்துன்னு சொல்லி அந்த இடத்துல மறைஞ்சு பந்து போல் வந்து மாடிக்கு வந்து போகிறாங்க. பொம்மி வந்து அந்த இடத்துல இனிமேட்டு இங்கே இருந்தால் சரி வராதுன்னு சொல்லி அவங்களும் வந்து மறைஞ்சு போய் அங்கேருந்து வந்து திருப்பி அந்த மீன் தொட்டிக்குள்ளே வந்து ரெண்டு பேரும் வந்து மீட் பண்ணுறாங்க. மீனாக மாறிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம பொம்மி வெயிட் பண்ணி பார்ப்போம்.